ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் எப்படி இருக்குன்றது யோசிக்கல. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. சீரியஸ்.
ஒரு லவ் ஸ்டோரியா இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக கொண்டு வந்திருக்காங்க. தங்கச்சி சென்டிமெண்ட் எல்லாமே இருக்குது. சூப்பர்.
வித்தியாசமான லவ் ஸ்டோரியாக இருந்துச்சுண்ணா.
சூப்பராக இருக்கு.
கிளைமேக்ஸ் வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ. எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்லா இருந்துச்சு.
படம் வேற லெவல். எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தோம், ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் பார்த்துக்கொள்வது மதுரை யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லாரும் நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் லைக் மூவி வந்து ரொம்ப போர் இல்லாமல் காமெடி எல்லாமே கலந்த மாதிரி ரொம்ப
சாட்டிஸ்ஃபைடுனா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு எப்படி சொல்கிறது, ஐயோ விட்டுறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ஸ்டோரி நல்லா தான் இருந்தது. எல்லாமே கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக
லேக்காக போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப நல்லா போச்சு. என்ன ப்ரோ? கான்செப்ட் நம்ம இதான் நடக்கும்ன்றது வந்து நம்ம தெரியாத மாதிரி இருந்துச்சு ப்ரோ. பிடிச்சிருந்துச்சு.
பர்ஃபார்மன்ஸ் Vijay Antony பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, எப்போவுமே மூஞ்சி உருன்னு வச்சுட்டு நடிச்சிட்டு இருப்பார் நிறையா. இந்த படத்தில் நல்லா ஃபுல்லாக காமெடியாக ஜாலியாக சிரிச்சுட்டு எமோஷன்ஸாக நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. படம் எல்லோரும் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
போர். நல்லா இருந்துச்சு. எப்பயுமே நார்மலாக பண்ணுற மாதிரி கேஷுவலாக தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அதுவுமே நல்லா இருக்குது படம். நேச்சுரலாக நடிச்சிருக்காரு. அது கொஞ்சம் அதுதான் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. ஆமாம், வேறு எந்த சீனும் இல்லாமல் லவ் சீன், லவ் படம் இவ்வளோ நல்லா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம்ண்ணா. ஃபேமிலியாக பார்க்குற படம்.
பிரதர் படம் செம்மையாக இருக்குது. செம்மையாக இருக்குது. Vijay Antony ஆக்டிங் செம்மையாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நல்லா இருக்கு. ஓகே. பாட்டு ஓகே.
நல்லா
நல்லா இருக்கு. என்ன எப்படி இருக்கு படம்? நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கா? ரோமியோ எப்படி பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம். Vijay Antony ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
எனக்கு
சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்குன்றாங்க அப்படின்னா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா? பார்க்கலாம்.